வெள்ளியின் சிறப்புகள் என்ன? வெள்ளி மோதிரத்தை யார் யார் ஆண்களும் பெண்களும் என்னென்ன விரல்ல அணியலாம்? வீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது அப்படின்னா பெண்கள் மெட்டி மட்டும் போட்டா போதுமாமா? டிஜிஓ டாக்டர்லாம் தேவையே இல்லையா? மேஷம், சிம்மம், தனுசு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி அப்படின்றாங்க. ஆக இந்த நெருப்பு ராசி அப்படின்றது ரிஷபம், கன்னி, மகரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் சார்ந்த நிலம் ராசி. அப்ப நிலம் ராசி அப்படின்னு அப்புறம் மிதுனம், துலாம், கும்பம் இதெல்லாம் காற்று ராசி. இப்படி நம்ம வந்து பாருங்க ஜாதக பிரகாரம் கணக்கிட்டு போடுறதும் உண்டு. வெள்ளி எல்லா கிரகங்களுக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆக இந்த வெள்ளி மோதிரம் எந்த கையில போடணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இந்த வெள்ளி கையில மட்டும்தான் போடணுமா? காலுக்கு கொலுசா லேடிஸ் போட்டுக்கிறாங்க. வடநாட்டில் வந்து பாருங்க இடுப்புக்கு ஒட்டியானமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில தான் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்வாடிஸ் மாதிரி ஒரு சில பர்சனாலிட்டிஸ் நார்த் இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் வட்டியானம் போட்டுட்டே திரிவாங்க பார்த்தீங்களா, வட்டியானம் போட்டுட்டே போவாங்க அவங்க. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வெள்ளியின் சிறப்புகள் என்ன, வெள்ளி மோதிரத்தை யார் யார் ஆண்களும் பெண்களும் என்னென்ன விரல்ல அணியலாம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பு. பொதுவாக வந்து பாருங்க, இந்த வெள்ளி அப்படின்னாலே சுக்கிரனோட அம்சமாக கருதப்படுது வெள்ளி, சரிங்களா? சுக்கிரனுக்கு பிரியமான வஸ்து உலோகம் எது அப்படின்னா அதை வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி அப்படின்றது குளிர்ச்சி. இந்த வெள்ளியை வந்து எந்தெந்த விரல்ல போடலாம் அப்படின்னா ஆள்காட்டி விரல், மோதிர விரல், நடுவிரல் இது எல்லாத்தையும் போடலாம். வெள்ளி குளிர்ச்சி அப்படின்றனால உடல்னோட உஷ்ணத்தை தணிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பாருங்க, கல்யாணம் ஆன பின்னாடி பெண்களுக்கு காலில் வந்து மெட்டி போடுறாங்க. அந்த மெட்டி போடுறது எதுக்கு அப்படின்னா கர்ப்பப்பையினோட சுழற்சியை அது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரைஸ் பண்ணும், அதை பராமரிக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த மெட்டி போடுறது அப்படின்ற ஒரு கலாச்சாரமே வந்துச்சு இல்லைங்களா? அதுக்கும் மேலே அந்த இடத்துல அந்த விரல்ல போட்டு மிட்டி விரல் அப்படின்னே இருக்கு பார்த்தீங்களா, அதில் போட்டு நம்ம அழுத்தம் கொடுக்கும் போது அது ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்டாகவும் இருக்கு. அதனால கர்ப்பப்பையில தீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றது பெருமளவு வராது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக இந்த தீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது அப்படின்னா பெண்கள் மெட்டி மட்டும் போட்டா போதுமாமா, டிஜிஓ டாக்டர்லாம் தேவையே இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஓரளவுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் வைக்கும், அதனால மெட்டி போடுற ஒரு பழக்கம் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக வந்து பாருங்க, ராசியில வந்து இந்த நெருப்பு ராசி, நீர் ராசி, காற்று ராசி, நில ராசி அப்படின்றது இருக்குதானே செய்யுது. அதை பொறுத்து இந்த மோதிரம் அணியறது அப்படின்றதும் ஒன்று இருக்கு. மேஷம், சிம்மம், தனுசு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி அப்படின்றாங்க. ஆக இந்த நெருப்பு ராசி அப்படின்றது மோதிர விரல்ல நம்ம வந்து இந்த வெள்ளி மோதிரம் போடுறது அப்படின்றது விசேஷம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ரிஷபம், கன்னி, மகரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் சார்ந்த நிலம் ராசி. அப்ப நிலம் ராசி அப்படின்னும் போது நடுவிரல்ல போடுறது அப்படின்றது விசேஷம். அதுக்கப்புறம் மிதுனம், துலாம், கும்பம் இதெல்லாம் காற்று ராசி. காற்று ராசிக்கு ஆள்காட்டி விரல்ல நம்ம வந்து வெள்ளி மோதிரம் போடுறது அப்படின்றது விசேஷம். கடகம், விருச்சிகம், மீனம். இந்த கடகம், விருச்சிகம், மீனெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சமாக இருக்க தண்ணி, ஓடுற தண்ணி, கடல் தண்ணி அப்படின்ற மாதிரி வரும். பட் அது அவ்வளோ ஒரு டீட்டெயில் வேண்டாம், நம்ம ஜோதிடம் பார்க்கல. அப்போ இதெல்லாம் நீர் ராசிகள். நீர் ராசிகள் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடுவிரலில் போடுறது அப்படின்றது நம்மளுக்கு இந்த நிலத்துக்கும் நீருக்கும் நடுவிரல் அப்படின்றது ஒரு விசேஷமாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி சுக்கிரன், அதாவது வெள்ளி அப்படின்றது சுக்கிரனோட அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இப்போ பெண்களுக்கு சக்தியை ஈர்க்கணும், வசதியை ஈர்க்கணும் அப்படின்னா இடது கை நடுவிரல்ல போடுறது, அதாவது இடது கை லெஃப்ட் ஹேண்டு நடுவிரல்ல போடுறது நல்லது அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா இது வந்து சக்தியை ஈர்க்கும் கையாம், சக்தியை வந்து ஈர்க்கக்கூடிய கையா, அதனால் லெஃப்ட் ஹேண்ட் நடுவிரல்ல போடுறது விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ராசி பொறுத்து ராசி பிரகாரம் நீங்கள் போட்டுக்கோங்க, அது வந்து நல்ல ஒரு பலன்கள் அப்படின்னு கொடுக்கும். ஒரு சிலருக்கு அந்த ராசியும் மேட்ச் ஆகிடும். இந்த நடுவிரலில் போடுற மாதிரி விருச்சிகமாக இருக்கலாம், கடகமாக இருக்கலாம், மீனமாக இருக்கலாம், அப்படி போட்டுக்கலாம். பொதுவாக வந்து பாருங்கள், இந்த வெள்ளி அப்படின்றது நிறைய கிரகங்கள், நவகிரகங்கள் அவங்களுக்கு நம்ம ஜெம் ஸ்டோன் போடுவோம் பார்த்தீங்களா, அதாவது ராசிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்கல் இல்லை லக்னக்கல். பொதுவாக வந்து கல் வந்து பார்த்தீங்கன்னா ஜெம் ஸ்டோன் வந்து எப்படி போடுவாங்க, அந்த லக்னாதிபதியினோட கல் போடுவாங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பாக்கியாதிபதி, ஒரு சிலர் வந்து அதாவது எது எது போடலான்னா லக்னாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதியை போடலாம், இல்லைன்னா ரெண்டாம் பாவம் இருக்கிறதும் போடலாம். அப்போ இந்த லக்னாதிபதி, பாக்கியாதிபதி 9, 11ஆம் பாவத்தில் இருக்கவங்களோட கல் நம்ம போடுறோம். அதுக்கு மேலே சிலர் தசா கல்லும் போடுறாங்க. தசை, இப்போ எனக்கு சனி தசை வருது, சனி வந்து ஜாதகத்தில் பெருசாக சரியில்லை, அப்போ அந்த தசை கல் போடும்போது எனக்கு வந்து கொஞ்சம் சனி வந்து பசிஃபை ஆகுறாரு, சனி பிரீத்தி ஆகுறாரு, நான் ப்ளூ சஃபேர் போடுறேன். ஆனால் ப்ளூ சஃபேரு, கோமேதகம், வைடூரியம் இதெல்லாம் சட்டுன்னு போட்டுறக்கூடாது. ஏன்னா அசுபர்கள் இல்லைங்களா, அவங்க கல்லெல்லாம் போடும்போது நம்ம யோசிச்சு தான் போடணும். ஆக இந்த மாதிரி கற்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளி மோதிரத்தில் போடுறது அப்படின்றது விசேஷம். ஓப்பனாக வச்சு இந்த ராசிக்கல், லக்னக்கல், அந்த லக்னக்கல்லாம் வந்து வெள்ளி மோதிரத்தில் போடுவாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ சஃபியர் குருனோடது மட்டும்தான் வந்து தங்கத்தில் போடுவாங்க. ஏன்னா தங்கத்தில் போடும்போது அவர் பொன்னர் அப்படின்றதுனால அவருக்கு தங்கத்தில் போடுறது. மீதி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியிலே போடலாம். வெள்ளியில் போடும்போது அதனோட பலன் அப்படின்றது நிறைய இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு புதனுக்கு வந்து நீங்கள் மரகதம் போடுறீங்க அப்படின்னா இந்த கையில் புதன் மேடில் வந்து அதனோட ரேடியேஷன்ஸ் வர மாதிரி போடணும். அதே மாதிரி இப்போ சூரியனுக்கு மாணிக்கம் போடுறீங்க அப்படின்னா இந்த கையில் போடணும், இந்த விரலில் போடணும், இந்த சூரியனோட மேடு வந்து படுற மாதிரி போடணும். சனிக்கு ப்ளூ சஃபேர் போடுறீங்க அப்படின்னா இந்த கையில் போடணும். அதே மாதிரி குருவுக்கு போடுறீங்க அப்படின்னா இதுலேயும் போடலாம், குருமேடு படுற மாதிரி, இல்லைன்னா இங்கேயும் போடலாம், மோதிர விரல்லையும் போடலாம். இப்படி நம்ம வந்து பாருங்க ஜாதக பிரகாரம் கணக்கிட்டு போடுறதும் உண்டு. வெள்ளி எல்லா கிரகங்களுக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வரும். சனி பகவானுக்கும் நம்ம வெள்ளியில் மோதிரம் போட்டுக்கலாம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னும் போது இரும்பு அப்படிம்பாங்க, ஆனால் வெள்ளி மோதிரம் போட்டுக்கலாம். இப்போ ப்ளூ சஃபேர் போடுறீங்க அப்படின்னா வெள்ளி மோதிரம் போட்டுக்கலாம். வெள்ளி மோதிரம் போட்டு மோதிர விரல்லையும் போட்டுக்கலாம், இல்லை நடு விரல்லையும் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? இது வந்து பாருங்கள், பிளானட் சூப்பராக இருக்கா, பிளானட் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்களா, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிறத இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணுறீங்க, அதை பொறுத்து, சுபரா அசுபரா பொறுத்து, இது வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்கார், சூப்பராக இருக்கார் ஆக்டிவேட் பண்ணுறீங்களா, இல்லை வந்து அவர் ரொம்ப ஃபர்ஸ்ட்டாக இருக்கார் அவரை பசிஃபை பண்ணுறீங்களா, அதை பொறுத்து இடது கை வலது கை அப்படின்ற பிரிவினையும் இருக்குது. அதை நம்ம ஜெம் ஸ்டோன்ஸ் பற்றி பார்க்கும்போது பார்க்கலாம். ஆக இந்த வெள்ளி மோதிரம் எந்த கையில் போடணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இந்த வெள்ளி கையில் மட்டும்தான் போடணுமா, காலுக்கு கொலுசாக லேடிஸ் போட்டுக்கிறாங்க. வடநாட்டில் வந்து பாருங்கள், இடுப்புக்கு ஒட்டியானமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் தான் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்வாடிஸ் மாதிரி ஒரு சில பர்சனாலிட்டிஸ் நார்த் இந்தியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் வட்டியானம் போட்டுகிட்டே திரிவாங்க பார்த்தீங்களா, வட்டியானம் போட்டுகிட்டே போவாங்க. அவங்க வந்து வெள்ளி நிறைய போட்டிருப்பாங்க. வெள்ளியில் கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கங்கனும் வெள்ளியில் இருக்கும், இந்த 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 இது கழுத்தில் போடுற அட்டிகை ஒட்டியானம் எல்லாம் இந்த வங்கின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கையில் போடுறது, இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் போட்டிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எந்த அளவுக்கு உடம்புல வெள்ளி இருக்கோ, வெள்ளி நிறைய நம்ம போடும்போது சுக்கிரனோட கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். சுக்கிரன் யாரு? சாக்ஷாத் மகாலட்சுமி தாயார்னோட ஸ்வரூபம். காசு வேணும், வசதி வாய்ப்பு வேணும், நல்ல செல்வாக்கு வேணும் அப்படின்னா நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறதும் இருக்குது, குபேரனை வழிபாடு பண்ணுறதும் இருக்குது, சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுறதும் இருக்குது. ஆக இந்த வெள்ளி ரெகுலராக போட்டுட்ருக்கோம் அப்படின்னாலே நம்ம வந்து பாருங்க, இந்த சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா வைரம் வந்துடும். வைரத்தை யாரும் வந்து பெருசாக வெள்ளியில் போடுறதில்ல, ஆனால் வெள்ளியில் போடுறது தான் விசேஷம். வைரம் வெள்ளியில் போடுறது இதெல்லாம் வந்து பாருங்கள், இந்த வெள்ளிக்கு அப்படின்னே உரிய ஒரு விஷயம். வெள்ளி வீட்டில் எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட கடாட்சம் அப்படின்றது இருக்கும். எந்த அளவுக்கு சுக்கிரனோட கடாட்சம் வீட்டில் இருக்கோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே அந்யோன்யம், ஒரு மனசு சந்தோஷம், விட்டு கொடுத்து போகிற தன்மை அப்படின்றது இருக்கும். வீட்டில் சந்தோஷம், குதூகலம், நிம்மதி அப்படின்றது நிலச்சி நிற்கும். அதுக்கும் மேலே நம்மளுக்கு வசதி வாய்ப்பு எடுக்க எடுக்க காசு வந்துட்டே இருக்குப்பா அப்படின்னு வாங்க பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தவங்களுக்கு சுய ஜாதகத்தில் சுக்கிர தசை நடக்குது, சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கடைக்கு போயிட்டு வருவோம், சில்லறை நிறைய வரும். அங்கே ஒரு இடத்துல பெட்ரூமில் ஒரு டேபிள் இருக்கும், அது மேலே வைப்போம். இன்னொரு முறை கடைக்கு போயிட்டு வருவோம், அதை வந்து நல்ல இவ்வளோ சில்லறை வரும், ஹாலில் போட்டு வைப்போம். இன்னொரு முறை கடைக்கு போயிட்டு வருவோம், கிச்சனில் போட்டு வைப்போம். வீட்டில் எங்கே பாரு சில்லறையாக இருக்கும், புரியுதுங்களா? எங்கே பாரு சில்லறையாக இருக்கும். நம்மளுக்கு அந்த சில்லறை காசுக்கு தேவையே இருக்காது. எங்கே பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு 100 ரூபாய் எடுத்துடலாம், அந்த அளவுக்கு சில்லறைங்க அப்படின்றதுக்கும். சுக்கிரனுக்கு மட்டும் எங்கேயுமே சில்லறை, எப்போ பாரு சில்லறை. சில்லறைலாம் நம்மளுக்கு ஒரு சில்லறை விஷயமா தெரியும். நம்மளுக்கு வந்து பாருங்க, நல்லா வந்து லேக்ஸ் கணக்காக இருக்கிறது தான் காசாக தெரியும். சில்லறை 10 ரூபாய் காயின் நம்மளுக்கு 100 இருந்தால் கூட அது சாதாரண சில்லறையாக தெரியும், நம்மளுக்கு அது ஒரு பெருசாக பொருட்டாக தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் வந்து பாருங்கள், வீட்டில் சுக்கிர தசை யாருக்காவது நடக்குது, சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க அந்த மாதிரி விஷயம் தாராளமாக செய்வாங்க. அதே மாதிரி ராகு தசை நடக்குது, ராகு சூப்பராக இருக்கனால இந்த மாதிரி விஷயம் செய்வாங்க, முக்கியமாக சுக்கிரன். ஆக இதெல்லாம் வந்து பாருங்க, நம்ம இந்த வெள்ளி அப்படின்னாலே வெள்ளிக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கு சுக்கிரனோட அம்சம் அப்படின்றதால. ஆக இந்த வெள்ளி மோதிரம் எந்தெந்த கையில் எந்தெந்த ராசிக்கு போடணும் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.